இரண்டு சுழினா, மூன்று சுழினா, ஒற்றை நான் படிச்சுட்டு இருக்கோம். ஆமா தானே? அந்த மாதிரி தானே படிக்கிறோம். அது ஏன் அப்படி சொல்றோம்? இப்போ நீங்க ஒரு வார்த்தை எழுத போறீங்க, எந்த நாவை போடணும்னு எப்படி உங்களுக்கு தெரியும்? இரண்டு சுழி நா போடலாமா, இல்ல மூன்று சுழி நா போடலாமா, இல்ல இந்த ஒற்றை நா போடலாமா, எதை போடலாம்? அப்ப உங்களுக்கு குழப்பம் வரும் தானே? சுலபமா படிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு வழி சொல்ல போறேன். இப்போ இந்த நாக்கு முன்னாடி என்ன எழுத்து இருக்கு? டா. அப்ப இது தன்னகர நா. என்னன்னா டா, தன்னகர நா. சொல்லுங்க, இந்த எழுத்துக்கு முன்னாடி என்ன இருக்கு? டா. அப்ப இது தன்னகர நா. என்னன்னா தன்னகர நா. இது என்னன்னா? சரியா கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த இரண்டு சுழி நாக்கு முன்னாடி என்ன இருக்கு? இந்த ரா இருக்கு. அப்ப இது ரன்னகர நா. ரன்னகர நா. இப்போ மூன்று சொல்லியிருக்கேன். தன்னகரனா, தன்னகரனா, ரன்னகரனா. இப்போ இங்க பாருங்க, இது தன்னகர எழுத்தா? தன்னகர எழுத்து சொல்லகராதியில எப்போ எழுதணும்னு பாத்தீங்கன்னா, இப்போ சுண்டல் இருக்கு, சரிங்களா? இங்க மூன்று சுழி இன்னும் வந்திருக்கு, இங்க டா. இப்போ நீங்க சுண்டல்னு எழுதும் போது இப்போ நான் மூன்று சுழின்னு நான் எழுதிட்டேன், அதனால நீங்களும் சரியான்னு சொல்லிடுவீங்க விடைய. இதுவே நான் எழுதி போறதுக்கு முன்னாடி உங்களை நான் சுண்டல் எழுத சொல்லியிருந்தா நீங்க எந்த இன்னும் போட்டிருப்பீங்க? தெரியாம ஒற்றை இன்னும் போட்டிருக்கலாம், தெரியாம இரண்டு சுழி இன்னும் போட்டிருக்கலாம். சரியா தானே சொல்றேன்? ஆமா தானே? இப்போ நான் மேம் வந்து எழுதியிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு அங்க மூணு சுழி இன்னுன்னு தெரியுது. ஸோ எப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க எல்லா இடத்துலயும் என்ன வந்திருக்கு? உடன், உடன்னா பக்கத்துல, பக்கத்துல என்ன வந்திருக்கு? டா வரிசைகள், டா டா டூ டூ டே டே அந்த மாதிரி எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்போ இங்க பாருங்க, இந்த மூன்று சுழி நாக்கு முன்னாடி என்ன இருக்கு? டா. அப்போ ஒரு சொல்லகராதியில எந்த இடத்துல டா வருதோ அதனுடன், அதனுடன் அதன் பக்கத்துல என்ன வந்திருக்கணும்? மூன்று சுழி இன்னும் வந்து வரணும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு குழம்பாது. இதுதான் டன்னகரம். டா எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் என்ன பண்ணணும்? மூன்று சுழி இன்னு, இல்லைன்னா மூன்று சுழி நா நீ நூ எது வேணாலும் வரலாம், சரிங்களா? அதனாலதான் இதை டன்னகரம் சொல்றாங்க. என்ன நகரம்? தன்னகரம். டாவுடன் நான் சேர்ந்து வரணும், சரிங்களா? அதனால இது தன்னகரம். அடுத்தது பாருங்க, தன்னகரம், தா தன்னகரம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, சூழ்ந்து. இப்போ உங்களுக்கு நான் எழுதியிருக்கேன் இங்க ஒற்றை இன்னு, அதனால சூழ்ந்துக்கு ஒற்றை இன்னுன்னு உங்களுக்கு தெரியும். இதுவே நீங்களா எழுதும் போது உங்களுக்கு ஒரு குழப்பம் வரும். அப்ப என்ன பண்ணணும்? பக்கத்துல என்ன இருக்குன்னு பார்க்கணும். யார் உடன் வந்திருக்கா? இங்க என்ன இருக்கு? தா தூ தே தா வரிசை எல்லாமே வந்திருக்கு. அப்போ தாவோடு வரும்பொழுது இது என்ன நகரமாச்சு? தன்னகரம். தாவுடன் வரும்பொழுது என்னாச்சு? தன்னகரம் ஆயிடுச்சு. இந்த இடத்துல நாவும் தாவும் வருதோ அது தன்னகரம், சரிங்களா? அடுத்தது பாருங்க, ரன்னகரம். இது என்ன? ரன்னகரம். இப்ப பாருங்க, யார் உடன் வந்திருக்கா? நாக்கு கூட யார் வந்திருக்காங்க? ரா. ராக்கு கூட நா வந்திருக்காங்க, நாக்கு கூட ரா வந்திருக்காங்க. இப்ப சொல்லகராதிய பாருங்க, யார் உடன் வந்திருக்கா? இரண்டு சுழி நா கூட யார் உடன் வந்திருக்காங்க? ரா வந்திருக்காங்க. அதனால இது ரன்னகரம். இது என்ன ரகம்? இரண்டு சுழி நாவும், அதாவது ராரா ரீரு அந்த மாதிரியோ இல்ல நா நீ நூ எது வந்தாலுமே அது ரன்னகரம். புள்ளி வைத்து வந்தாலும் புள்ளி வைக்காமல் வந்தாலும் அது ரன்னகரம். இது என்ன நகரம்? ரன்னகரம்.